உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
இந்துக்களின் மரியாதைக்குரிய நமது அனைவரும் அனைவரின் மனதையும் புண்படுத்தும்படி இருக்கும் பொழுது அதை கொச்சைப்படுத்தும் அளவிற்கு அதில் ஒரு வீடியோ வெளியிட்டது தவறு என்பதை சுட்டி காண்பிப்பதற்காகத்தான் அந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் நீக்கிவிட்டாலும் கூட புண்பட்ட மனதை சார்ந்தவர்கள் நிச்சயமாக அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு கொடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டில் இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பவன் கல்யாண், மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்களாக இருக்கட்டும், ஆந்திர பிரதேசத்தை சார்ந்தவர்கள் யாராக இருக்கட்டும், உணர்வு பூர்வமாக ஒரு தவறு நடந்தது என்றால் அந்த தவறை சுட்டி காண்பிப்பதற்கு அவர்கள் கடுமையான முயற்சி மேற்கொள்கிறார்கள். ஆக ஒரு நம்பிக்கையை யாரும் அவமரியாதை செய்யக்கூடாது என்பதுதான். பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் சொல்கிறார்கள், இது ஏதோ ஒரு மாநில பிரச்சனையை பெரிதாக்குற மாநில பிரச்சனை அல்ல. திருப்பதி பாலாஜியை கும்பிடுபவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து அதிகம் போகிறார்கள். உலகம் முழுவதும் அவர்கள் பக்தர்கள் இருக்கிறார்கள். அமெரிக்கா, கனடா போகும்போது இங்கே உள்ள லட்டுக்கு காத்திருக்கிறார்கள். ஆக இது உலகம் முழுவதும் உள்ள பிரச்சனை, உலகம் முழுவதும் அந்த நம்பிக்கை உடையவர்களின் பிரச்சனை. ஆக இது ஒரு மாநில பிரச்சனையாக சுருக்கிவிட முடியாது. அதே போல இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தை பொறுத்த மட்டில் இந்த நம்பிக்கை உள்ளவர்களை இடர்வதும் என்பதும் சரியாக இருக்காது. அண்ணன் ஸ்டாலின் போன்றவர்கள் தீபாவளிக்கோ விநாயகர் சதுர்த்திக்கோ ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார்கள். ஆனால் அதே இது ஆந்திராவில் பாருங்கள், தங்களுக்கு வாக்களித்த மக்களின் உணர்வுகளை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். ஆக தனக்கு வாக்களித்தவர்களில் பெரும்பான்மையான மக்கள் இந்த நம்பிக்கை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது ஆட்சியாளர்களின் கடமை. ஆக தனக்கு இருக்கின்ற நம்பிக்கை ஒன்று, அதே போல மற்றவர்களின் நம்பிக்கையையும் அந்த மதிக்கிறேன் என்பதற்காகத்தான் சகோதரர் பவன் கல்யாண் போன்றவர்கள் அவர்களெல்லாம் விரதம் இருக்கிறார்கள்.